வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இன்றைக்கி திரும்ப இந்த நியூஸ் வந்திருக்கு. இது வந்து தினமணி பேப்பரில் வந்திருக்கு. குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான கல்வி தகுதி பரிசீலிக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு அப்படின்ட்டு. ஸோ தினமணி பேப்பர் இன்னைக்கு குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்சமான கல்வித் தகுதியை நிர்ணயிப்பது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கின் பின்னணி பார்க்கலாம். திருச்சியை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூற்றி முப்பத்தஞ்சு சமையல் கலைஞர்கள் பணியிடங்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. தகுதிகளாக பத்தாம் வகுப்பு தோல்வி, தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென அதிக கல்வி தகுதி இருப்பதாக கூறி பணியிலிருந்து நீக்கப்பட்டார். பணியிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து சதீஷ்குமார் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்து மீண்டும் பணி வழங்க உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டை வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி என்பதை அதிக கல்வியாக கருத முடியாது, அதனால் அதிக கல்வி தகுதியுடன் விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். தமிழகத்துக்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயதுடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்ற உத்தரவு சட்டவிரோதமானதாக அறிவிக்கப்படுகிறது. அவ்வாறு பணியில் நியமிக்கப்பட்டிருந்தால் அது சட்டவிரோதமாக கருதப்படும். தொடர்ந்து பணியில் நீட்டிக்கவும் உரிமை இல்லை. தமிழக அரசு குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான குறைந்த மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நியமிக்க வேண்டும். விரைவாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக புறக்கணிப்பு மற்றும் சம வாய்ப்புகள் மறுக்கப்படுவதும் தடுக்கப்படும் என நம்புவதாக தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். இப்போது ஏற்கனவே குரூப் டூ எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்வர்கள் மன உளைச்சலில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை பற்றி யாருமே கவலைப்பட தேவையில்லை. இது மாதிரி ஏற்கனவே நிறைய டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது, இது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை பணிகளுக்கானது. இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க தெரியுங்களா, குரூப் ஃபோருக்கு கீழே இருக்கும் தெரியுங்களா. ஸோ அந்த பதவிகள். ஸோ அதனால் வரப்போகிற குரூப் ஃபோரில் இந்த மாதிரி நான் பிஇ படிச்சிருக்கேன், நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன், நான் வந்து பிஹெச்டி படிச்சிருக்கேன், நான் பிஜி படிச்சிருக்கேன், என்னை எழுத விடாமல் போயிடுவாங்களா? கவலையே வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் எதையுமே கவலைப்படாதீங்க. நார்மலாக எப்போவுமே என்ன இருக்கோ அதே ஸ்டேட்டஸ்கோ அதே தான் மெயின்டைன் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமையல்காரர், செக்யூரிட்டிஸ் அந்த மாதிரி பணியிடங்களுக்கானது தான் ஒழிய குரூப் ஃபோர் TNPSC மூலம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு இது பொருந்தாது. இந்த மாதிரி டைரக்டிவ்ஸ் வந்து நிறைய தடவை பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கோர்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இருந்தால் கூட இது அரசு தான் இதை பரிசீலிக்கணும். அதுக்கெல்லாம் அப்படியே இதை எடுத்து பண்ணுறதுக்கெல்லாம் நாளாகும். வரப்போகிற குரூப் ஃபோரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால் இந்த நியூஸை பார்த்துட்டு யாருமே வந்து மன உளைச்சல் அடைய வேண்டாம். ஏன்னா குரூப் டூ டூ ஏல வந்து நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு வராதனால அடுத்த ஒரே ஹோப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வேலை வேண்டும் அப்படிங்கிறவங்க, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பிரச்சனையில் வரப்போகிற குரூப் ஒன்னோ குரூப் டூ எழுதுவாங்க. வேலையே இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அவங்க நம்பி இருக்கிறது இந்த வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ் தான். ஏன்னா வாரியங்கள் அதெல்லாம் வந்து அதில் சேர்க்குறதா இருக்கிறதுனால அதில் வேக்கன்சி மென்ஷன் பண்ணாதனால வேக்கன்சி ஒரு கணிசமான அளவு வரும். ஸோ வேக்கன்சி அதிகமாக வந்தாலும் அதை நம்பிட்டு படிக்க வேணாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போவுமே குரூப் ஃபோர் போன்ற தேர்வுக்கு வந்து ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங் போகணும். மொதல் நூறு பேர்த்துக்குள்ளே ஓவரால் ரேங்க்கில் நூறு பேர்த்துக்குள்ளே வரணும், இல்லை ஸ்டேட் ஃபஸ்ட்டு நான் தான் வரணும் அப்படின்ற மாதிரி படிங்கள ஒழிய ஐயாயிரம் வேக்கன்சி பத்தாயிரம் வேக்கன்சி எனக்கு பத்தாதுன்னா ஒரு லட்சம் வேக்கன்சி வந்தாலும் உங்களுக்கெல்லாம் பத்தாது. ஸோ இங்கே பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த news. Group three group four தேர்வுகளுக்கு கல்வி தகுதியை நிர்ணயம் செய்க மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. குரூப் த்ரீ குரூப் ஃபோர் போன்ற அடிப்படை அரசு பணிகளுக்கான நபர்களை தேர்வு செய்வதில் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச கல்வி தகுதியை பனிரெண்டு வாரங்களுக்குள் நியமனம் செய்ய நிர்வாகத்துறை முதன்மைச் செயலருக்கு உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. ஸோ அப்போவே அவங்க பண்ணதுக்கே பண்ணலை. அடிப்படை அரசு பணிகள் இதுதான் இந்த குரூப் த்ரீ அண்ட் குரூப் ஃபோருங்கிறது. இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சக்கரைசாமி என்பவர் உயர்நீதிமன்ற கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் T N P S C வருவாய்த்துறை உதவியாளர் பணியிடத்தை நிரப்புவதற்காக அறிவிப்பை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியிட்டது. வருவாய்த்துறை உதவியாளர் இது வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடியது. இது வந்து குரூப் டூ ஓடியில் வரக்கூடியது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஇ கேண்டிடேட்ஸ்லாம் நாட் எலிஜிபிள்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் போராடி இப்போ தான் அதுக்கு வந்து எல்லோரும் எலிஜிபிள் அப்படின்னு இந்த இதில் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் பிஇ முடித்திருந்த நிலையில் அதற்கு விண்ணப்பித்து எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வில் வெற்றி பெற்றும் பிஇ முடித்திருப்பதால் கூடுதல் கல்வி தகுதி என கூறி என்னை நிராகரித்து விட்டனர். ஆகையால் அதனை ரத்து செய்து எனக்கு வருவாய்த்துறையில் உதவியாளர் பணி வழங்க உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த எஸ் எம் சுப்பிரமணியம், இப்போ அவர் தான் நினைக்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்ன இருபத்தி நாலில் சொன்னதும், நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் பெருமளவில் உள்ளது. அதனால் பெரும்பாலான பட்டதாரிகள் குரூப் ஃபோர் உள்ளிட்ட அடிப்படை அரசு பணிகளுக்கு விண்ணப்பிக்கின்றனர். இவர்கள் கூடுதல் கல்வி தகுதி உடையவர்களாக இருக்கும் நிலையில் பணிக்கு தேர்வான பின் அவர்கள் முறையாக பணியாற்றுவதில்லை. கூடுதல் கல்வி தகுதி என்பதால் அவர்களிடம் வேலை வாங்குவதில் அதிகாரிகளும் சிரமத்தை சந்திக்கிறார்கள். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு, அந்த நீதிமன்ற அலுவலகத்திலே அந்த பிரச்சனை இருக்குது. என்னென்னா குரூப் ஃபோரில் இருக்கிறவங்க அடுத்து எக்ஸாம்ஸ் எழுதி வேறு எதுக்கு போயிடுறாங்க, அடிக்கடி அங்கே வேக்கண்ட் ஆகுது அப்படிங்கிறது. அதனால தான் நீங்கள் பாருங்கள், இந்த நிதி உயர்நீதிமன்றம் இந்த வேலை இருக்குது தெரியுங்களா, இங்கே வந்து வேலைக்கு குரூப் ஃபோர் போனவங்களாம் ரொம்ப சஃபர் ஆவாங்க. அவங்களுக்கு என்ஓசி கூட எக்ஸாம்ஸ் எழுதுறது கூட அப்ளை பண்ண மாட்டாங்க. சில பேர் ரிசைன் பண்ணிட்டு தான் அடுத்து எழுதுகிற மாதிரியெல்லாம் இருக்கும். கூடுதல் கல்வி தகுதி என்பதால் அவர்களிடம் வேலை வாங்குவதில் அதிகாரிகளும் சிரமத்தை சந்திக்கிறார்கள். இது போன்ற சூழல் உயர்நீதிமன்றங்களிலும் உள்ளது. இரண்டாம் நிலை காவலர்களாகவும் பட்டதாரிகள் தேர்வாகின்றனர். அவ்வாறு தேர்வாகும் கூடுதல் கல்வித் தகுதி உடையோர் வேலை நேரம் உட்பட எப்போதும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதிலேயே முனைப்பு காட்டுகின்றனர்.
வேலை நேரத்தில் கூட அதுக்கு தயாராவதில் முனைப்பு காட்டுகிறான்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பணிகளை முறையாக செய்வதில்லை. ஆகையால் இந்த வழக்கை பொறுத்தவரை மனுதாரரின் மனு நிராகரிக்கப்படுகிறது. மேலும் நிர்வாகத்துறை முதன்மைச் செயலர் குரூப் த்ரீ, குரூப் ஃபோர் போன்ற அடிப்படை அரசு பணிகளுக்கான நபர்களை தேர்வு செய்வதற்கான வழிமுறைகளை மறுபரிசீலனை செய்து குறைந்தபட்ச கல்வித் தகுதி மற்றும் அதிகபட்ச கல்வித் தகுதியை நிர்ணயம் செய்ய வேண்டும். இதன் மூலம் தகுதியுடைய நபர்கள் பொதுத்துறையில் தேர்வாக வாய்ப்பாக அமையும். ஆகவே இது குறித்து பன்னிரண்டு வாரங்களில் நிர்வாகத்துறை முதன்மை செயலர் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஏதாவது இது மாதிரி இருக்கலாம், இப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். குரூப் ஃபோர் போன்ற டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், அதாவது TNPSC மூலமாக இருக்கிறது கூட இந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா வந்து நீதிமன்றத்துலையும் இந்த பிரச்சனை வருது அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால் இதனால் யாரும் மன உளைச்சல் அடைய வேண்டாம். ஆனால் பின்னாடி இப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, பின்னாடி என்ன வேணாலும் நடக்கலாம் இதற்கு பின்னாடி. ஸோ அதனால் வந்து மிஸ் பண்ணவங்க, ஜஸ்ட் மிஸ் பண்ணவங்க, குரூப் ஃபோரில் மிஸ் பண்ணுவாங்க, குரூப் டூ ஏல மிஸ் பண்ணவங்க, இந்த குரூப் ஃபோரை சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். குரூப் ஃபோர் பாஸ் பண்ணுறதெல்லாம் ஈஸி கிடையாது. ஒரே ஒரு கொஷின் மிஸ் பண்ணிங்கனாவே காலி நீங்கள். ஸோ அதனால் அவ்வளோ பர்ஃபெக்டாக படிக்கணும். அதாவது பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்போது வர்ற வரைக்கும் படிக்கணும். கணிதத்தில் நான் எப்போவுமே சொல்லுவேன், டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தவிர வேறு மதிப்பெண்ணே மதிப்பெண்ணே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் ஈஸியாக இருந்தால் நூற்றி எண்பதுக்கு மேலே எடுக்கணும். கொஞ்சம் நார்மலாக போன வருஷம் அது மாதிரி இருந்ததுன்னா நூற்றி எழுபதுக்கு மேலே எடுக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக நீங்கள் அரசு பணியில் சேர எனது அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் எதுவும் குழப்பிக்க வேணாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. படிக்கிறத மட்டும் பாருங்கள்.